பெண்கள் உதவி மையத்துக்கு கால் பண்ணா சரியான நேரத்துக்கான நடவடிக்கை எடுக்கப்படலை. சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்ணா காலே எடுக்கல, அதுவும் ஈஸியா அப்ரோச் இல்லை. சரி, காவல்துறையிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா ஆண் காவலர்கள் 2 பேரும் அனுப்பிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா யூனிஃபார்மோட அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லியும் யூனிஃபார்மோட அனுப்பியிருக்காங்க. இது எல்லாத்தையும் கூட விட்டுருங்க, அந்த யூனிஃபார்ம்ல இருந்த காவல்துறையினர் அந்த பாதிக்கப்பட்ட மாணவிட்ட இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எஃப்ஐஆர்லாம் போடாதம்மா, உன் வாழ்க்கை போயிடும், நீ எவ்வளவு பெரிய யூனிவர்சிட்டியில படிச்சுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் விட்டுட்டு வீட்டுல போய் முடங்கி இருக்க போறியா, நடந்ததெல்லாம் மறந்துரு, எதுவுமே நடக்காத மாதிரி நினைச்சுக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நொடி பாதிக்கப்பட்ட மாணவி எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, நம்ம ஏன் இந்த பிரச்சனையை பெருசு பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தா, மரிய ஜலால் மாதிரி ஒரு அட்வொகேட் வந்து அந்த மாணவிக்கு தெரியாம இருந்திருந்தா இந்த கேடுகட்ட குற்றவாளி gnanasekar சிக்கியிருப்பானா? இப்ப அவனுக்கு 30 வருஷம் சலுகையே இல்லாத ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளவு சீக்கிரம் 5 மாசத்துக்குள்ளேயே விசாரிச்சு தீர்ப்பு கொடுத்திருக்கிறது அப்படின்றது ஆறுதலான விஷயம். இதோட கேஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சா இந்த மாணவி தரப்பு அட்வொகேட் இருக்காரு இல்லையா, மரிய ஜலால், அவர் முன்வைக்கக்கூடிய கேள்விகளும் அவர் எழுப்பக்கூடிய சந்தேகங்களும் அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளும் அதிர்ச்சி ஏற்படுத்துது. அதுக்கான பதில், இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து அடுத்த நாள் ஒரு உயர் அதிகாரி பார்வைக்கு இது வந்து சரியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நடந்தது இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல அந்த மாணவி அனுபவிச்ச வலிக்கும் வேதனைக்கும் யார் பொறுப்பு? உலக அளவுல பிரபலமா இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள பூந்து அங்க படிக்கிற மாணவிட்ட ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கிறவன் அத்து மீறான் அப்படின்னா அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருக்கும்? கம்ப்ளைண்ட் கொடுத்ததை அவனை என்ன பண்ணிருக்கான்? அவன் பண்ண விஷயங்கள்லாம் வெளிப்படையா சொல்லவே முடியாது, அவ்வளவு கேவலமான செயல்களை ஈடுபட்டிருக்கான். சம்பவம் நடந்த அன்னைக்கு ஈவினிங் 6:29 இருந்து 8:52 வரைக்கும் குற்றவாளியோட இவனோட போன் வந்து பிளைட் மோட்ல இருந்திருக்கு. பிளைட் மோட்ல இருக்கும்போது என்ன நடந்துச்சு? இப்ப இந்த கேஸ்ல 29 சாட்சியை விசாரிச்சிருக்காங்க. சாட்சி வந்து விசாரிச்சிருக்காங்க. அந்த சாட்சியில அந்த 29 சாட்சியில ஒரு சாட்சி யார் தெரியுமா? ஞானசேகரனோட மனைவின்னு அட்வொகேட் சொல்றாங்க. ஞானசேகரனோட மனைவி என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? எல்லாத்தையுமே டீட்டெயிலா பார்ப்போம். முதல்ல என்ன நடந்திருக்குன்னு சொல்லிடுறேன். 2024 டிசம்பர் 23ஆம் தேதி ஈவினிங் அந்த சென்னையில இருக்கக்கூடிய பிரபலமான அந்த யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல ஒரு மாணவியும் அந்த மாணவி கூட படிக்கிற மாணவனும் ஒன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. டைம் ஒரு 6:30 மணிக்கு மேலன்னு வச்சுக்கோங்க. ஸோ இருள் வந்து ஸ்டார்ட் ஆகிற நேரம். ஸோ இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க பேசிக்கிட்டு இருந்ததை ஒருத்தன் மறைமுகமா ஒரு புதர் மாதிரி ஒரு இடத்துல மறைஞ்சு நின்று வீடியோ எடுக்கிறான். வீடியோ எடுக்கும்போது தன்னோட போனை பிளைட் மோட்ல போட்டு வந்திருக்கான். இவன் வீடியோ எடுக்கும்போது யாரும் கால் பண்ணிடக்கூடாது, யாரும் மெசேஜ் பண்ணிடக்கூடாது, அந்த சத்தம் வெளியில கேட்டுரும் அப்படின்னு ஏதோ ரீசனுக்காக பிளைட் மோட்ல போட்டிருக்கலாம். ஆனா அந்த பிளைட் மோட்ல போட்டது ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. 6:29 இருந்து 8:52 வரைக்கும் இவனுக்கு எந்த காலும் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரன்சிக் லேப் எவிடன்ஸ் சொல்லுது.
அந்த சம்பவ தினம் 23ஆம் தேதி அந்த போனுடைய நடவடிக்கை என்ன அப்படின்னு ஃபாரன்சிக் லேப் அனலைஸ் பண்ணி அந்த போன் பிளைட் மோட், அதாவது ஏரோப்ளேன் மோடுல போடப்பட்டது அப்படிங்கிறத FSL forensic science laboratory ரிப்போர்ட்டாக ஆவணமாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது.
ஸோ இவன் தன்னோட போனை ஃபிளைட் மோடு போட்டது அப்படின்றது 6:29. ஃபிளைட் மோடு போட்டுட்டு வீடியோ எடுத்திருக்கான். ஒரு குறிப்பிட்ட நேரம் வீடியோ எடுத்துட்டு அந்த வீடியோவை காமிச்சு அந்த மாணவியையும் அந்த மாணவனையும் மிரட்டியிருக்கான். அந்த மாணவனை தாக்குனதா சொல்லப்படுது. மாணவியை தனியா கூப்பிட்டு போய் ஐடி கார்டை வாங்கியிருக்கான். மாணவியோட போன்ல இருந்து மாணவியோட அம்மா அப்பா போன் நம்பர் எடுத்திருக்கான். இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கான். தன்னை வந்து அந்த யூனிவர்சிட்டி ஸ்டாஃப் மாதிரியே காமிச்சு நடிச்சிருக்கான். அந்த மாணவி வந்து இல்ல வேண்டாம் ஷேர் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட எவ்வளவோ கெஞ்சிருக்காங்க. அப்பதான் தன்னோட மிருகத்தன்மையை காமிச்சிருக்கான். என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னா நீ என் கூட அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவ்வளவு நாகரிகமான வார்த்தையை அவன் யூஸ் பண்ணல, ரொம்ப கேவலமான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணியிருக்கான். மாணவிட்ட பேசும்போதே ஃபிளைட் மோட்ல இருந்த போனை தன்னோட காதுல வச்சுட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் சார், வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி யார்ட்டையோ பேசுற மாதிரி நடிச்சிருக்கான்.
அதாவது அவளை ஏமாத்துறதுக்காக, தானும் ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டாஃப்னு ஏமாத்துறதுக்காக போட்ட நாடகம் தான் அதுங்கிறது ஆவணபூர்வமா மட்டும் இல்ல, அறிவியல் பூர்வமாகவும் இதை வந்து நிரூபிச்சாச்சு.
இதுல பர்டிகுலரா அந்த சார் விஷயத்துல இன்னும் சந்தேகம் இருக்கிறதா சில அரசியல் கட்சி தலைவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனா ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கிறத வச்சியும் அதன் அடிப்படையில நீதிமன்றம் தீர்ப்பே கொடுத்துருச்சு. சோ அதன் அடிப்படையில தான் நம்ம சொல்றோம். இன்னொன்னு, நம்ம யார் அந்த சார் அப்படின்ற கேள்வியை நம்ம வந்து தொடர்ந்து எழுப்புறோம் அப்படின்னா அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகும் அப்படின்ற மாதிரியும் அந்த அட்வொகேட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் இவன் வந்து தொடர்ந்து மிரட்டிக்கிட்டு இருக்கான். இடையில ஃபோன் வந்த மாதிரி பேசுறான். சார் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் என்ன சொல்றான் அப்படின்னா 2-3 ஆப்ஷன் கொடுக்குறான். ஒன்று, இந்த வீடியோவை நான் உங்க அப்பா அம்மாவுக்கு ஷேர் பண்ணுவேன், இல்லைன்னா யூனிவர்சிட்டிகிட்ட சப்மிட் பண்ணுவேன். யூனிவர்சிட்டியில் சப்மிட் பண்ணா என்ன நடக்கும்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக அந்த மாணவிக்கு பயம் ஏற்பட்டுரும். இல்லை இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா நீ என் கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணணும், இன்னொரு சார் கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி மிரட்டியிருக்கான். அதுக்கப்புறம் நடந்ததுதான் அவன் ஒரு கேவலமான பிறவி அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டு. அதுக்கப்புறம் அந்த மாணவியை கட்டாயப்படுத்தி ரீதியிலான தாக்குதலை நடத்தியிருக்கான். அதையுமே வீடியோவா ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். ரெக்கார்ட் பண்ணிட்டு சொல்லியிருக்கான், நான் அகைன் வருவேன், நான் திரும்பவும் வருவேன், நான் எப்பெல்லாம் உன்னை கூப்பிடுறேனோ அப்பெல்லாம் நீ வரணும் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போயிருக்கான். எவ்வளவு தைரியம் இருந்திருக்கணும் அவனுக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுக்கு இடையில இந்த மாணவிக்கு நடந்த மாதிரியே முந்தின நாள், அதாவது 22ஆம் தேதி இன்னொரு மாணவிக்கு இதே மாதிரி நடந்ததா சொல்றாங்க. ஆனா அந்த மாணவி பாதிக்கப்பட்ட அளவுக்கு இல்ல, செக்யூரிட்டி பார்த்ததுனால அந்த மாணவி தப்பிச்சிட்டதாகவும் இப்ப இந்த மாணவி ஆதரவு அட்வொகேட் வந்து பேட்டியில சொல்லியிருக்காரு. ரெட்பிக்ஸ் சேனல்ல ரொம்ப தெளிவா என்னெல்லாம் நடந்துச்சுன்றத பேட்டியா சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, அந்த மாணவி புகார் கொடுக்காததுனால, கொடுக்க முன் வராததுனால அந்த விஷயம் வெளியில வரலன்னு சொல்லியிருக்காரு.
அந்த பிள்ளைக்கு சீண்டல் நடக்கல.
அந்த பிள்ளையை கூட்டிட்டு போயிருக்கான், நீ வரணும் என் கூட சொல்லி கூட்டிட்டு போயிட்டா இன்பிட்வீன் செக்யூரிட்டி பார்த்து விசில் அடிச்சதுனால அந்த பிள்ளை எஸ்கேப்.
ஸோ இது எல்லாம் தான் அதிர்ச்சி ஏற்படுத்துது. பட் இந்த மாணவியை நம்ம கட்டாயம் பாராட்டே ஆகணும். ஏன்னா அவ்வளவு தைரியமா நின்றுருக்காங்க. அதுக்கு இன்னொரு உதாரணம் தான், இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுமே இம்மீடியட்டா என்ன பண்றாங்க, தன்னோட குடும்பத்தினர்கிட்ட தகவலை சொல்றாங்க. இப்படி ஒண்ணு நடந்துருச்சு, எனக்கு பயமா இருக்குன்ற மாதிரி தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க தரப்புல இருந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச அட்வொகேட் மரிய ஜலாலுக்கு உடனே தகவல் கொடுக்குறாங்க. வித்தின் ஹாஃப் அன் அவருக்குள்ளேயே எனக்கு தகவல் கிடைச்சிருச்சு, சம்பவம் நடந்த ஹாஃப் அன் அவருக்குள்ளேயே தகவல் தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனையை தெளிவா ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு Advocate Mariya Jalal. ஸோ உடனே அந்த மாணவியை நேர்ல மீட் பண்ணியிருக்காரு, நடந்ததை கேட்டிருக்காரு, நடந்தது எல்லாத்தையுமே மறைக்காம அந்த மாணவியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, சரி ஓகே, அந்த மாணவி வந்து யூனிவர்சிட்டியில இருக்காங்க, ஸோ திரும்ப வருவேன்னு சொல்லி வர மிரட்டிட்டு போயிருக்கான், ஸோ இவங்களுக்கான பாதுகாப்பு தேவைப்படுது அப்படின்றதுனால என்ன பண்றாரு, உடனே மகளிர் உதவி மையம் இருக்கு இல்லையா, 181, அந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்ல சொல்றாரு. 181க்கு கால் பண்ணி இமீடியட்டா இன்ஃபார்ம் பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நான் மாணவிட்ட பேசணும்னு சொல்றாங்க, நாங்க மாணவிட்ட பேசணும்னு சொல்றாங்க. மாணவியும் பேசுறாங்க. ஆனா சரியான எந்தவித அவசர உதவியும் கிடைக்கல. ரிட்டர்ன்ல கம்ப்ளைண்ட் வேணும்னு கேட்கறாங்க. அதையும் பண்ணி வாட்ஸ்அப்ல ஸ்கேன்ல அனுப்புறாங்க, ஸ்கேன் மூலமா வாட்ஸ்அப்ல அனுப்புறாங்க. பட் அதுக்கப்புறமும் எந்த அவசர உதவியும் கிடைக்கல. பட் அந்த மாணவிக்கு பாதுகாப்பு தேவைப்படுது. பட் அட்வொகேட் என்ன சொல்றாரு, அந்த மாணவிட்ட கம்ப்ளைண்ட் எடுத்திருக்காங்க, கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க, நீ போய் தூங்கு, காலையில பாத்துக்கலாம்னு சொல்றாரு. ஆனா எப்படி தூக்கம் வரும்? பதட்டத்திலையும் பயத்திலையும் அச்சத்திலையும் இருக்கிற அந்த மாணவிக்கு நைட்டு ஃபுல்லா தூங்காம அந்த மாணவிட்ட பேசி ஆறுதல் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில அகைன் 181க்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்கும்போது அங்க ஆப்போசிட்ல எடுத்த நபர் புதுசா ஏதோ அப்படியா நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அகைன் ஆரம்பத்துல இருந்து நடந்ததை சொல்லியிருக்காங்க. அப்புறமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்டர் பாயிண்ட்ல இருந்து தான் இதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு கனெக்ட் பண்ண சொன்னா அது கலெக்டர் ஆஃபீஸ்ல இருக்கு சார், அங்க 10 மணிக்கு மேலதான் ஆள் வருவாங்கன்னு சொன்னதா அட்வொகேட் சொல்றாரு. சரின்னு வெயிட் பண்ணி அவங்களுக்கு கால் கனெக்ட் ஆனதும் பேசினா அவங்க எனக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு மறுபடியும் முதல்ல இருந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் அந்த மாணவிக்கு எவ்வளவு வேதனையை கொடுத்துருக்கும். சரி, அதை கூட விட்டுருங்க. இப்ப சென்டர் பாயிண்ட்ல தான் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த அட்வொகேட் சொல்றாரு. அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, எங்களால என்ன சார் பண்ண முடியும், 2 நாள் அந்த மாணவிக்கு கவுன்சிலிங் கொடுக்க முடியும், இல்லைன்னா மிஞ்சி போனா ஒரு 4 நாள் அந்த மாணவிக்கு ஷெல்டர் பண்ண முடியும், அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெரியாதா சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க சொன்னதை அந்த அட்வொகேட் வந்து விசாரணை எப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்கு இல்லையா, விசாரணை எப்போ அவர் அதை மென்ஷன் பண்ணியே சொல்லியிருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. இதை இவங்க இப்படி சொன்னதை நான் அப்படியே நான் சொல்லியிருக்கேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. பட் இதுல என்ன அடிப்படையே அப்படின்னா, இப்படி ஒரு விஷயம் ஒரு பெண்ணுக்கு நடக்குது அப்படின்னா முதல்ல அந்த பொண்ணுக்கு வந்து தைரியம் கொடுக்கும். தைரியமா இருமா, நாங்க இருக்கோம், புகார் கொடுக்க வந்திருக்கோம், உன்னை பாராட்டுறோம், பிரச்சனை இல்லை பாத்துக்கலாம் அப்படின்னு தைரியம் கொடுக்கணும். பட் அடிப்படையே இதுல நடக்கல. சரி, இந்த பையன் இவன் வேற வந்து அந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்கான். ஸோ அதனால சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு சைபர் கிரைம் ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணியிருக்காங்க. அதுலயும் சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்கல, காலே எடுக்கல அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் நான் சொல்லல, பாதிக்கப்பட்ட மாணவிக்கு துணை நின்று இப்ப குற்றவாளியை கண்டுபிடிச்சு தண்டனை வாங்கி கொடுத்து அந்த அட்வொகேட் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் நடந்துச்சு, எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி சரியான நடவடிக்கையை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இவ்வளோ பிரச்சனைகள் அதுல நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் காவல்துறை கட்டுப்பாட்டு அறையன் இருக்கு இல்லையா, 100க்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் இதுக்கான முதல் ஸ்டெப்ஸ் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போதுதான் தமிழக காவல்துறை கட்டுப்பாட்டு அறையன் 100க்கு கால் பண்றாங்க. அவங்க தான் இதுக்கான முதல் நடவடிக்கையை வேகப்படுத்தியிருக்காங்க. ஆனா அதுலயும் சில சிக்கல்களை அந்த மாணவி எதிர்கொள்ள வேண்டியது இருந்திருக்கு. அதாவது சாதாரணமா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இப்ப நமக்கு திடீர்னு மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னா சரியான ஹாஸ்பிட்டல் இல்ல சரியான டாக்டர்கிட்ட போயிட்டோம் அப்படின்னா 80% வந்து நம்ம தப்பிச்சிருவோம், நம்ம சேஃபா இருக்கிறது அதுலேயே கன்ஃபார்ம் ஆயிடும், பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சரியான ஹாஸ்பிட்டலும் சரியான மருத்துவரும் நமக்கு கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னா நம்ம உயிரை கையில பிடிச்சிட்டு பயத்துல தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க. இப்படி எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் எல்லா டாக்டரும் சேஃப் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க. பட் இப்படி ஒன்று விஷயத்த சொல்லுவாங்கல்ல, பட் அது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ இந்த விஷயத்துல இந்த மாணவிக்கு பொருந்தும். ஏன்னா அப்படிதான் அந்த மாணவி பயத்திலையும் அச்சத்திலையும் பதட்டத்திலையுமே இருந்திருக்காங்க. ஸோ 100க்கு கால் பண்றாங்க. உடனே கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல இருந்து ஒரு பெண் அதிகாரி கால் பண்ணி பேசுறாங்க. நீ நேர்ல வாமா, நேர்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காலை கட் பண்ணிட்டு அந்த மாணவி அட்வொகேட் மரியா ஜலால்கிட்ட விசா கேட்கறாங்க. மரியா ஜலால் என்ன சொல்றாரு, நேர்லலாம் போகாதம்மா, நேர்ல போனா உன்னோட ஐடென்டிட்டி வெளியில வந்துடும் அப்படின்னு சரியா வழி நடத்தியிருக்காரு. உடனே அந்த மாணவி மறுபடியும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி நான் நேர்ல வரல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உன் இடத்துக்கு வந்து காவல் துறையில இருந்து ஆட்கள் வந்தா பரவாயில்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பொண்ணு சரி ஓகே வரலாம், ஆனா யூனிஃபார்ம்ல வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த மாணவி. ஸோ சம்பவம் நடந்தது 23ஆம் தேதி நைட்டு. இப்ப நான் சொல்றதெல்லாம் நடக்கிறது அடுத்த நாள் 24ஆம் தேதி காலையில ஒரு 10-11 மணிக்குள்ள இதெல்லாம் நடக்குது. ஸோ இப்படி சொன்னதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, 2 ஆண் காவலர்கள் கால் பண்றாங்க கண்டினியூஸா. ஃபர்ஸ்ட் ஒருத்தர் கால் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கால் பண்ணியிருக்காங்க மாணவிக்கு. எங்கம்மா இருக்க, இந்த மாதிரி ஸ்டேஷன்ல இருந்து சொன்னாங்க. அப்பவும் அந்த மாணவி கேட்டிருக்கா, பெண் காவலர்கள் யாரும் வரலையா, அப்ப உமன் போலீஸ் யாரும் வரலையா, அப்படி வந்தா நல்லா எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படி பேசுறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்ல எங்கள்கிட்ட தான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, நாங்க தான் வாரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 2 போலீஸ் ஆஃபீஸரும் யூனிவர்சிட்டிக்கு வந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் இவ்வளோ சொல்லியும் யூனிஃபார்மோட தான் வந்திருக்காரு. ஸோ அந்த 2 ஆண் காவலர்களும் யூனிவர்சிட்டிக்கு போய் அந்த மாணவியை தனியா கூப்பிட்டு வந்து சம்பவம் எங்க நடந்துச்சோ அந்த இடத்துல என்னெல்லாம் நடந்துச்சு, அவன் என்னெல்லாம் பண்ணான் அப்படின்றத சொல்லி கேட்டிருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து அந்த மாணவிக்கு ஒரு வித வேதனையை தானே ஏற்படுத்தியிருக்கும், ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஒரு சுச்சுவேஷனா தானே இருந்திருக்கும். இதே ஒரு பெண் போலீஸா இருந்தா மேபி அவங்களுக்கு இன்னும் கூடுதலான விஷயங்களை கூட ரொம்ப வெளிப்படையா சொல்லியிருக்கலாம்.
ஸோ இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் கூட விட்டுருங்க. அந்த யூனிஃபார்ம்ல வந்து அந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு அந்த மாணவிட்ட, எதுக்குமா தேவையில்லாத பிரச்சனை, எஃப்ஐஆர்லாம் போடாதம்மா, எஃப்ஐஆர்லாம் போட்டா உனக்கு தான் பிரச்சனை, இவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டியில படிக்கிற, அப்புறம் இதெல்லாம் விட்டுட்டு வீட்டுல போய் முடங்கி இருக்க போறியா, நடந்ததெல்லாம் மறந்துரு, எதுவுமே நடக்காத மாதிரி நினைச்சுக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நடந்ததெல்லாம் மறந்துரு, எதுவுமே நடக்காத மாதிரி நினைச்சுக்க அப்படின்னு சொல்லி.
உடனே அந்த மாணவி இதை கேட்டுட்டு Advocate Mariya ஜலாலுக்கு ஃபோன் பண்ணி இதை இப்படி இப்படி சொல்றாங்க அப்படின்னு தயக்கத்தோட கேட்டிருக்காங்க. அப்பவும் அந்த மாணவிக்கு தைரியம் கொடுத்து மரியா ஜலால் தான் அந்த மாணவியை சரியான முறையில வழிநடத்தியிருக்காரு. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் சம்பவம் நடந்த பகுதியோட டெபுட்டி சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ் மாணவியை சந்திச்சு கன்சனா பேசியிருக்காரு. சோ அப்படி ஒரு உயரதிகாரி பேசினதுக்கு அப்புறம் தான் இந்த சம்பவத்துக்கான சரியான நடவடிக்கை சரியான பாதையில செல்ல ஆரம்பிச்சிருக்கு. சோ அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆரின் அடிப்படையில விசாரிக்கிறாங்க. விசாரணையின் முடிவுல அதே பகுதியில பிரியாணி கடை வச்சிருக்கிற ஞானசேகரன் அப்படின்ற ஒரு நபரை குற்றவாளின்னு கைது பண்றாங்க. சோ இதுக்கு இடையில தான் இந்த எஃப்ஐஆர் வந்து லீக் ஆகுது அப்படின்ற இன்னொரு சர்ச்சை வருது. ஆக்சுவலா இந்த மாதிரியான ஒரு கேஸ்ல அந்த பாதிக்கப்பட்ட மாணவியோட எந்த தகவலையுமே நீங்க ஷேர் பண்ணக்கூடாது. இப்ப அதனாலதான் அந்த யூனிவர்சிட்டி பேரை கூட நான் சொல்லலை. ஏன்னா இப்போ வந்து ஸ்கூல் முடிஞ்சு நிறைய பேர் வந்து கவுன்சிலிங்கு அந்த மாதிரி போகக்கூடிய ஒரு காலகட்டம். மறுபடியும் மறுபடியும் அந்த யூனிவர்சிட்டி பேரை சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணும்போது மேபி கிராமத்துல இருந்து சென்னை வந்து படிக்கணும்னு வர்ற யாரோ ஒருத்தர், ஒரு மாணவிக்கு ஒரு அச்சமோ அந்த மாணவியோட பேரண்ட்ஸுக்கோ அச்சம் வந்துச்சுன்னா, ஸோ அதனாலதான் நான் அதை தவிர்க்கிறேன். ஸோ இந்த மாதிரியான கேஸ்ல எந்தவித பாதிக்கப்பட்டவங்களோட எந்த தகவலுமே வெளியில வரக்கூடாது. ஆனா வெளியில வரக்கூடாது. ஆனா எஃப்ஐஆரே லீக் ஆகுது. ஸோ அதை தொடர்ந்து ஐபிஎஸ் அருண் அவர்கள் வந்து பிரஸ் மீட் வச்சு அந்த பிஎன்எஸ் ஆக்ட்னு மாத்தினா ஐபிசியை பிஎன்எஸ் மாத்தினாங்க இல்லையா, அதுல நடந்த சில டெக்னிக்கல் எரர்னால இது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுத்தாரு. ஸோ அது ரிலேட்டடா விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. தவறுதலா அப்லோட் பண்ண ஆட்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படும், ஷேர் பண்ணவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்லாம் சொன்னாங்க. சரி, ஓகே. இப்போ இந்த ஞானசேகரனை எப்படி போலீஸ் வந்து கைது பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா, சம்பவம் நடந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவியும் செக் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி கேஸ்ல சிக்கின குற்றவாளிகளை சந்தேகத்தின் அடிப்படையில விசாரிக்கிறாங்க. அப்போ ஞானசேகரனையும் விசாரிக்கிறாங்க. ஏன்னா 2021 நடந்த இதே மாதிரியான ஒரு கேஸ்ல gnanasekar பேரும் இன்வால்வ் ஆயிருக்கு. ஆனா அவன் வந்து தன்னோட போன்ல இருந்த போன் போட்டோ வீடியோஸ் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டு தான் போயிருக்கான். சோ எழுதி மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். ஸோ அதை வந்து செய்தி சேனல் நீங்க பார்த்திருப்பீங்க, 24ஆம் தேதி கைது பண்ணிட்டு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் ஞானசேகரனோட தம்பிட்ட அப்புறம் சிசிடிவி செக் பண்றது மூலமா கிடைச்ச தகவலின் அடிப்படையில தான் மறுபடியும் ஞானசேகரனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. gnanasekar வீட்டுக்கே போய் விசாரிக்கும் போது அந்த மாணவி எஃப்ஐஆர்ல குறிப்பிடுது இல்லையா, தன்னோட கம்ப்ளைண்ட்ல தொப்பி போட்டிருந்தான், இந்த கலர்ல ட்ரெஸ் போட்டிருந்தான், அதை வச்சு அங்க இருந்த ட்ரெஸ் போட்டோ எல்லாத்தையுமே வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலமா அந்த மாணவிட்ட காமிக்கிறாங்க அங்க இருந்தே. ஸோ அப்பதான் அந்த மாணவி இவன் தான் அப்படின்னு உறுதிப்படுத்துறாங்க, ஞானசேகரனை கைது பண்றாங்க. ஸோ இதுலதான் அந்த பொண்ணு கொடுத்த எஃப்ஐஆர் லீக் ஆனதுனால அதுல வந்து அந்த பொண்ணு மென்ஷன் பண்ண எல்லாமே வெளியாகுது. அவன் வந்து இடையில சாருன்னு பேசினது, சர்ச்சை ஏற்படுத்தினால தான் யார் அந்த சார் அப்படின்ற ஹேஷ்டேக்லாம் போட்டு அது அரசியல் ரீதியா பரபரப்பா பேசப்பட்டுச்சு. ஸோ இதுக்கு இடையில தான் ஞானசேகரனை வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து சிறையில் அடைக்க வந்து மாநகர காவல் ஆணையர் வந்து உத்தரவிடுறாரு. இதுக்கிடையில இந்த கேஸை வந்து சிபிஐ விசாரணைக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி அட்வொகேட் வரலட்சுமி அப்படின்றவங்க சென்னை ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதை விசாரிச்ச வந்து உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுது அப்படின்னா, புலன் விசாரணை நடத்த IPS அதிகாரிகளான ஸ்னேகப்பிரியா, பிருந்தா, ஜமான் ஜமால் ஆகியோர் கொண்ட SITன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அப்படி ஒரு சிறப்பு புலன் விசாரணை குழு அமைச்சு உத்தரவிடுது சென்னை ஹைகோர்ட். ஸோ இந்த அதிகாரிகள் வந்து கடந்த பிப்ரவரி 24ஆம் தேதி சைதாப்பேட்டை 9வது குற்றவியல் நீதிமன்றத்துல குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்றாங்க. அதுல வந்து gnanasekar மட்டும்தான் அந்த குற்றத்துல ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பல்வேறு சட்டப்பிரிவுகளின் கீழே வந்து குற்றம் சுமத்துறாங்க. அதுக்கப்புறம் இந்த கேஸ் வந்து சென்னை மகளிர் நீதிமன்றத்துக்கு மார்ச் 7ஆம் தேதி மாற்றப்படுது. ஏப்ரல் 23ஆம் தேதி முதல் சாட்சி விசாரணை வந்து நீதிபதி எம் ராஜலட்சுமி அவர்கள் முன்பாக வந்து இது நடக்குது. அரசு தரப்புல சிறப்பு அட்வொகேட் வந்து MP மேரி ஜெயந்தியும், கைதான gnanasekar தரப்புல சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் வழக்கறிஞர்கள் கோதண்டம், ஜெயபிரகாஷ் நாராயண் ஆகியோர் வந்து ஆஜராகி வாதிடுறாங்க. ஸோ டெய்லி நடந்த அந்த கேஸ்ல பாதிக்கப்பட்ட பெண் உள்ளிட்ட 29 பேர் வந்து சாட்சியம் சொல்றாங்க. ஸோ அந்த சாட்சிகள்ல ஒருத்தர் வந்து ஞானசேகரனோட மனைவி அப்படின்றத அந்த மேரி ஜெயந்தி தான் வந்து சன் நியூஸ் பேட்டியில சொல்லியிருக்காங்க. அதை எப்படி அந்த அட்வொகேட் குறிப்பிடுறாங்க அப்படின்னா அலிபி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அலிபின்னு எதை குறிப்பிடுவாங்கன்னா, இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சம்பவம் நடந்ததா சொல்லப்படுற இடத்துல நீங்க குற்றம் சாட்டப்பட்ட நபர் அந்த இடத்துல இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களாம். அந்த சாட்சியை தான் அலிபின்னு மென்ஷன் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. இதுல ஏதாவது தவறு இருந்தா நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இப்படிதான் நான் விசாரிச்ச வரைக்கும் சொல்றாங்க. அதாவது ஒரு குற்றவாளி வந்து இந்த இடத்துல இந்த சம்பவத்தை பண்ணியிருக்கான்னு எவிடன்ஸ் சொல்லும்போது அதை எதிர்த்தரப்பு, அந்த குற்றவாளி தரப்பு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இடத்துல இவர் இல்லவே இல்லை. இப்போ ஒரு கொலை கேஸ்ல ஒருத்தர் குற்றவாளின்னு சொல்லும்போது அந்த கொலை நடக்கும்போது அவர் அந்த சம்மந்தப்பட்ட இடத்துலயே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை அலிபின்னு மென்ஷன் பண்ணுவாங்களாம். ஸோ அந்த அலிபி சாட்சியா வந்து ஞானசேகரோட மனைவி இருந்திருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இடத்துல அவர் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் அந்த அட்வொகேட் குறிப்பிடுறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் 75 சாட்சி ஆவணங்கள் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. எல்லா தரப்பு வாதங்களுமே வந்து கடந்த மே மாசம் 20ஆம் தேதி முடிஞ்ச நிலையில மே 28ஆம் தேதி தீர்ப்பளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன்படி மே 28ஆம் தேதி gnanasekar தான் குற்றவாளி அப்படின்றத தீர்ப்பாவே சொல்லிட்டாங்க. தண்டனை விவரங்களை வந்து ஜூன் 2ஆம் தேதி சொல்றேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன்படி ஜூன் 2ஆம் தேதி தண்டனை விவரங்கள் வெளியாச்சு. அதுலதான் gnanasekar மீது சுமத்தப்பட்ட 11 குற்றச்சாட்டுகளும் வந்து gnanasekar தொடர்புடையதான். அந்த 11 குற்றச்சாட்டுக்குமே gnanasekar தான் குற்றவாளி அப்படின்றது நிரூபிக்கப்பட்டு தண்டனை விவரங்களை சொல்றாங்க. அதுலதான் சலுகையே இல்லாத 30 வருடம் வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத உத்தரவா பிறப்பிக்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் தான் நடந்தது. ஸோ இந்த ஜட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த மாணவி தரப்பு Advocate Mariya Jalal கொடுக்கக்கூடிய பேட்டிகளும் கொடுக்கக்கூடிய பிரஸ் மீட்ல சொன்ன விஷயங்களும் அதிர்ச்சி ஏற்படுத்துது. அதுதான் நான் ஆரம்பத்துல சொன்னேன். இந்த கேஸ் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா முடிஞ்சிருச்சு, குற்றவாளி இவன் தான் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்ததுல இருந்து காலையில அந்த சரியான அந்த அதிகாரி மீட் பண்ற வரைக்கும் நடந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கான தீர்வு என்ன அப்படின்றதையும் நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. அந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு அந்த காவல் அதிகாரி அந்த மாணவிட்ட சொன்ன விஷயங்கள், எஃப்ஐஆர்லாம் போடாதீங்கன்னு சொன்ன விஷயங்களுக்கு அந்த அதிகாரி மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க, அது ரிலேட்டடான விசாரணை கண்டினியூ ஆகுமா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது ரிலேட்டடா மரியா ஜலாலுமே என்ன சொல்றாருன்னா, நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், அந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து இது ரிலேட்டடா நம்ம வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கான நடவடிக்கையை முன்னெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவருமே சொல்லியிருக்காரு. ஸோ என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.